எல்லாமே நாலு செவத்துக்குள்ளேயே முடிஞ்சிடும் எங்களுடைய வாழ்க்கை. சர்மி அக்கா ஃபேமிலி நம்ம வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே அவங்க செஞ்ச ஒரு விஷயம் வந்து நம்மளை கண்கலங்க கண்கலங்க வச்சுச்சு. அந்த ஒரு விஷயத்தை தான்
பெத்ததாயே பெத்த பிள்ளைக்கு செய்யாத காலத்துல எங்கேயோ பிறந்து வளர்ந்து நம்மளுக்கும் நம்ம பிள்ளைக்கும் செய்யறாங்க. அவங்களுக்கு நம்ம என்ன கைமார்க்கு செய்ய போறோம்னு தெரியல. நம்ம
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்ற நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை நேற்று எல்லாருமே வீடியோ பதிவை பார்த்துருப்பீங்க. நம்ம கோயம்புத்தூர் சர்மி அக்கா ஃபேமிலி வந்து நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்க ஃபேமிலியோட நம்ம ஃபேமிலியும் சேர்ந்து தனுஷ்கோடி போய் சமைச்சு சாப்பிட்டு ஒரு பெரிய என்ஜாய்மெண்டா இருந்துச்சுங்க. இந்த ஒரு என்ஜாய்மெண்ட் வந்து நம்மளுக்கு ஒரு புது அனுபவமா இருந்துச்சு. ரொம்பவே ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வந்து இவ்வளவு காலங்களுக்கு வந்து நாங்க உறவுகளோடையும் சரி நண்பர்களோடையும் சரி எங்கேயும் போய் சமைச்சு சாப்பிட்டு பெரிய அளவுக்கு என்ஜாய் பண்ணது கிடையாது. எல்லாமே நாலு செவத்துக்குள்ளேயே முடிஞ்சிடும் எங்களுடைய வாழ்க்கை. ஆனா எங்களுக்கு வந்து ஒரு புதுவிதமான ஒரு சந்தோஷத்தை காட்டின சர்மியக்கா ஃபேமிலிக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். அந்த ஒரு சந்தோஷத்தோட இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பதிவு நம்ம பார்க்க போறோம்னா வந்து தனுஷ்கோடியில போய் சர்மியக்கா ஃபேமிலியோட சமைச்சு சாப்பிடறதுக்கான மீன்கள் எல்லாமே வந்து நம்ம பாம்பன்ல தான் எடுத்தோம். நம்ம பாம்பன்ல எடுக்கும் போது வந்து தனுஷ்கோடியில போய் சமைச்சு சாப்பிடறதுக்கான மீன்கள் தனியாகவும் அவங்க ஊருக்கு போய் சமைச்சு சாப்பிடறதுக்கான மீன்கள் தனியாக வந்து எடுத்தாங்க. அந்த மீன்கள் எல்லாத்தையுமே நம்ம வீட்டுல வந்து ஐஸ் போட்டு வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இப்போ அந்த மீன்கள் எல்லாத்தையுமே சுத்தமா க்ளீன் பண்ணி புது ஐஸ் வாங்கி அவங்க கோயம்புத்தூர் கொண்டு போற அளவுக்கு வந்து நம்ம ரெடி பண்ண போறோம். அதை தான் இன்னைக்கு வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வந்து சர்மியக்கா ஃபேமிலி நம்ம வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே அவங்க செஞ்ச ஒரு விஷயம் வந்து நம்மளை கண்கலங்க கண்கலங்க வச்சுச்சு. அந்த ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு வீடியோ பதிவுல நீங்க பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தோலுடைய திண்டுக்கு கொட்டு தோலை தோலுடைய திட்டம் ஐடி கிடைச்சிட்டு.
சொந்தங்களே, நம்ம கோயம்புத்தூர் சர்மியக்கா ஃபேமிலி நம்ம வீட்டுக்குள்ள வந்து செஞ்ச ஒரு விஷயம் என்னை கண்கலங்க வச்சுன்னு சொன்னேன்ல, அப்படி அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வந்து அவங்க நம்ம வீட்டுக்குள்ள வந்து நுழைஞ்சு அவங்க செஞ்சுட்டு அவங்க ரூமுக்கு போற வரையும் அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொல்றது எனக்கு தெரியாது. அவங்கள ரூமுக்கு அனுப்பி வச்சுட்டு நான் வீட்டுக்கு வரும்போது தான் ஜெனி சொல்றாங்க, சர்மி அக்கா வந்து இப்படிலாம் பண்ணிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. உண்மைக்குமே அந்த இடத்துல எனக்கு கண்கலங்க தாங்க வச்சுச்சு. அப்படி நம்ம சர்மி அக்கா என்ன பண்ணுனாங்க அப்படின்னு சொல்றத வீடியோல காட்டுறேன் பாருங்க.
இதாங்க சருமி அக்கா பாப்பாக்கு எடுத்துட்டு வந்த பேபி ட்ரெஸ்ஸுங்க. இது பாப்பாக்கு எடுத்துட்டு வந்த வெள்ளி தண்டங்க. இது வெள்ளி கொடி. இது கைக்கு போடுற வெள்ளி வளவிலுங்க. பெத்ததாயே பெத்த பிள்ளைக்கு செய்யாத காலத்துல எங்கேயோ பிறந்து வளர்ந்து நம்மளுக்கும் நம்ம பிள்ளைக்கும் செய்யறாங்க. அவங்களுக்கு நம்ம என்ன கைமார்க்கு செய்ய போறோம்னு தெரியல. நம்மளால முடிஞ்சது நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இப்ப சருமி அக்கா கொண்டு போற மீனை வந்து நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறோம்.
சொந்தங்களே, சர்மி அக்கா ஊருக்கு கொண்டு போகிற மொத்த மீன் வந்து இதில் தாங்க இருக்குது. நம்ம நேற்று ஐஸ் போட்டு வச்சோம், ஐஸ் எல்லாமே கரைஞ்சிருச்சு. இப்போ செனியை நம்ம சுத்தம் பண்ண சொல்லிட்டு வந்து நம்ம போய் ஐஸ் எடுத்துகிட்டு வந்துருவோங்க.
நடி நட ஓ நட. தாத்தா குளிச்சும் பழுவிலே பத்திரிக்கலாம். எந்த பப்பையும் தாத்தா எந்த பப்பையும் தாத்தா வராங்க. அது வேற வீட்டுக்கு வராங்கக்கா. அம்மா வீட்டுக்கு வராங்க. வேற வீட்டுக்கு, அம்மா வீட்டுக்கு, வேற அம்மா வீட்டுக்கு, அம்மா வீட்டுக்கு போயிட்டா கிளம்பிட்டாலே கிளம்பிட்டாலே. நீ மத்தியானம்
சொந்தங்களே, நம்ம கோயம்புத்தூர் சர்மி அக்கா வந்து ஊருக்கு கொண்டு போகிறதுக்கு வந்து நம்ம என்னென்ன மீன்கள் எடுத்திருக்கோம்னா வந்து ப்ளூ கிராப் நண்டு எடுத்திருக்கோம், அயில மீன் எடுத்திருக்கோம், இது கடவுரால் மீன் வந்து க்ளீன் பண்ணியிருக்குங்க. கடவுரால் மீன் வந்து பெரிய மீனாக எடுத்ததுனால நம்ம கடற்கரையிலேயே க்ளீன் பண்ணி பாதி மீனை வந்து தனுஷ்கோடியில் போய் சமைச்சு சாப்பிட்டாச்சு, பாதி மீனை வந்து க்ளீன் பண்ணி இதில் இருக்குங்க. இப்போ இந்த மீன்களை தான் நம்ம சுத்தம் பண்ணி ஐஸ் வச்சு அவங்களுக்கு வந்து அனுப்பி வைக்க போறாங்க. என்ன சரி க்ளீன் பண்ணுவோமா? நீ மீனை சுத்தம் பண்ணா நான் நண்டை சுத்தம் பண்றேன்.
சொந்தங்களை ஒரு வழியா வந்து செடியை நானுமே வெள்ளனையும் எந்திரிச்சு நம்ம வீட்டுல பார்க்கக்கூடிய அன்றாட வேலைகளையும் பார்த்து முடிச்சுட்டு சர்மியக்கா ஊருக்கு கொண்டு போற மீனை வந்து சுத்தம் பண்ணி அவங்க ஊருக்கு கொண்டு போற அளவுக்கு நம்ம ரெடி பண்ணிட்டோம். நம்ம ரெடி பண்ணது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றத வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட் நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன். நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க மக்களே.